ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை சாமி கும்பிட்ற வீடியோ தான் இது. தளிகை போடுற வீடியோ. என்னென்ன சமைக்கிறோம், எப்படி சாமி கும்பிட்றோன்னு அங்கே பார்க்கலாம். பொங்கல் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து கோயிலுக்கெலாம் போகலை. கோயிலுக்கு போகலாம், கோயில் இருக்குது கொஞ்சம் தூரம், அதனால் வந்து கோயிலுக்கு பிளான் பண்ணல. லாஸ்ட் வீக் தான் வந்து ஊரில் இருக்கும் போதெல்லாம் அங்கே அரியக்குடின்னு சொல்லுவாங்க, காரைக்குடியில் ஃபேமஸான பெருமாள் கோயில். அங்கே போயிட்டு நல்லா லாஸ்ட்டு டூ வீக்ஸ்லாம் நல்லா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். இங்கே வந்து அந்த கோயிலுக்கு போகிறது தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காரைக்குடியை சுற்றி எந்தெந்த கோவிலெல்லாம் இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு அந்த தடவை அதெல்லாம் கவர் பண்ணி போய் சாமி கும்பிட்டு வந்தேன். நல்லா சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பயத்தோடயே சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கேஸ் காலியானாலும் ஆகிடுமே, நான் ஊருக்கு வெக்கேஷன் போகிறதுக்கு முன்னாடி வாங்கினதுங்க.
சிராஜ் அயலா, என்ன சமையல் முடிஞ்சா?
முடிஞ்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சா.
என்ன இவ்வளோ நேரம்? இவ்வளோ நேரம் என்ன அப்படி என்ன பண்ணுறீங்க?
ஆமாம், தளிகை போடுறது இருந்தால் எல்லாம் பண்ணும்ல.
ஏன்
ஃபைனலாக வடை போட்டுட்ருக்கேன், உளுந்த வடை.
உளுந்த வடையா?
ம், கந்த வடை ஃபைனலாக போட்டுட்ருக்கேன். ஆன் பண்ணவே இல்லையோ, பெரிய வடையே போட்டுருவோம்.
இது அடுத்து என்ன- அடுத்து என்னது?
ஃபைனலாக கடலை வடை.
கடலை வடை.
ம், கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுறேன். நிறைய ஐட்டம் இருக்குல்ல, லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம், பொங்கல் எல்லாம் தான் ஹாலில்.
ஆ. எ எங்கே இதெல்லாம்?
வடையெல்லாம் கம்மி தான்.
என்ன வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குமா? ஆஃப் அன் ஹவரில் இவ்வளோ செஞ்சிட்டீங்களா?
வடையெல்லாம் சாமிக்கு மட்டும்தான்,
ஆ,
சாமிக்கு மட்டும்தான்.
வந்து ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும், அதுக்குள்ளே எவ்வளோ செஞ்சிட்டீங்களா?
ஆமாம். ஐயோ ரொம்ப புட்டுனே. வெங்காயம் எல்லாம் போடல, வெங்காயம் எல்லாம் வடைக்கு போடலை சாமி.
ஆ. வெங் வெங்காயமா?
ஆ, நீ புரட்டாசி
ஏன் வெ- வெங்காயம் போடக்கூடாதாண்ணே?
எதையோ போ பார்த்த ஞாபகம்.
ஆ.
புரட்டாசி மாதம் வந்து சாமிக்கு, அதை மற்ற நாள்லாம் முப்பது நாளும் சாப்பிட மாட்டோம் நான்வெஜ்ஜு.
ம்.
அப்போல்லாம் சாப்பாட்டில் வெங்காயம்லாம் சேர்த்துக்குவோம். சனிக்கிழமை மட்டும் விரதம். சனிக்கிழமை தளிகை போடும் போதெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன்.
ம்.
சனிக்கிழமை வந்து எந்த சனிக்கிழமையுமே சே சேர்க்க மாட்டோம். தளிகை போடுற அன்னைக்கும் நான் சேர்க்க மாட்டேன். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி அது நான் ஃபைவ் சிக்ஸ் செவன் இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அது கரு கருவேப்பிலையும் போட மாட்டாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல.
பூண்டு போட மாட்டீங்களோ?
பொருள்
ஆ.
முடிஞ்சு, எல்லாம் செஞ்சாச்சு. லெமன் சாதம், புளி சாதம், பொங்கல், தயிர் சாதம், மிளகு சாதம் எல்லாமே செஞ்சாச்சு. ஃபைனலாக உளுந்த வடையும் போட்டாச்சு. பசங்களுக்கு பசிச்சிருச்சு. சாமிக்கு ரெண்டு வடை எடுத்து வச்சுட்டு பசங்க எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. உளுந்த வடை உளுந்த வடையுமே சும்மா ஒரு ஆறு ஏழு வடை, கடலை வடையும் அதே மாதிரி தான், கொஞ்சம் கொஞ்சம் தான். கறிடுச்சு.
ஃபர்ஸ்ட் வாரம் வந்து ஊர்ல நம்ம புது வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் வாரம் வந்து சாமி கும்பிட்டோம்.
அங்கெல்லாம் அங்கெல்லாம் ஸ்பெஷலோ?
ஆ
இதை விட ஸ்பெஷலோ அங்கெல்லாம்?
ஆமா, ஸ்பெஷல் எல்லா இடமும் இருக்கிற இடம் எல்லாமே சொந்த இடம்னு நினைக்கணும்.
ம்
ஆனா ஃபர்ஸ்ட் வருஷம் இல்லையா புது வீடு கட்டி, அதனால இங்கே சாமி கும்பிட்டோம். நல்லா நல்லா திருப்தியா கும்பிட்டாச்சு. நீங்க இல்லை இல்லை அப்புறம் இது மூணாவது வாரம் இங்கே இருக்கிறோம்.
ம் ம்.
இங்கே இங்கே சாமி கும்பிட்றோம்.
ஊரில் இருக்கும்போது நான் என்னை விட்டுட்டு இவ்வளோ வெரைட்டி செஞ்சு சாப்பிட்றீங்களேன்னு கேட்டதுக்கு இப்போ ஸ்பெஷலாக பண்ணுறீங்க இப்போ அன்னைக்கு.
ஆமா, அப்ப நீங்க வந்து சாமி கும்பிட்றதுக்காக செய்யல, சாப்பிட்றதுக்காக தானா?
சாமிக்கு படைச்சிட்டு அதை சாப்பிட தானே வேணும்.
நல்ல பெரிய கடாயா இருக்கவும் நிறைய வடை போட முடியுது. நான் குட்டி குட்டியா தான் போடுறேன். அப்புறம்
அப்புறம் என்ன?
அப்புறம்
இன்னும் எத்தனை வாரமாக இருக்கு?
இன்னும் வந்து மூணாவது வாரம், நெக்ஸ்ட் ஒரு வாரம் இருக்குது, நாலாவது வாரம் மட்டும் இருக்குது.
ம்.
நாலாவது வாரம் கும்பிட மாட்டாங்க, பெருமாள் தூங்க போயிடுவார் அப்படி சொல்ல இல்ல தெரியல, அப்படி சொல்லுவாங்க.
தூங்க போயிடுவாங்க. ஆ.
மூணாவது வாரம் ஃபர்ஸ்ட் வாரம் கும்பிடுவாங்க, கடைசி வாரம் வந்து பெருமாள் ரெஸ்ட் எடுக்க போயிடுவாருன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆமா, நாங்கெல்லாம் வந்து ஊர்ல ஃபர்ஸ்ட் வாரமே நல்லா சாமி கும்பிட்டோம் இல்லையா செஞ்சு. பாவம் பிள்ளை, நீங்க ஏமாந்து போயிருவீங்க, இத்தனை வெரைட்டின்னு சொல்லிட்டு வீடியோ காலில் பார்த்து கேட்டீங்கல்ல,
ம்.
நீங்க ஏமாந்து போயிருவீங்கல்ல, அதனாலதான் திரும்ப எல்லாமே செஞ்சு சாமி கும்பிடுறோம்.
சரி சரி, சிறப்பாக பண்ணுறோம்.
என்னது உள்ள வர கருகிக்கிட்டே இருக்கு.
ஹீட் அதிகமாகிடுச்சு.
ம் எல்லாம் முடிஞ்சுச்சு. அப்பளம் மட்டும் மவுன் அப்பளம் மட்டும் வறுத்தா ஃபினிஷ் எல்லாம்.
ஆ.
அப்பளம் எடுத்துட்டு வாங்க, அந்த அந்த கவர்ல.
மதுரை மீனாட்சி அப்பளம் எங்கே வாங்கணும்? மதுரையில் வாங்கினீங்க? மதுரைக்கு எப்போ போனீங்க நீங்கள்?
மதுரையில் உள்ள பொருள் மதுரையிலே தான் கிடைக்குமா?
ஆ.
காரைக்குடிக்கெல்லாம் வராதா?
இல்லை, கா காரைக்குடியிலே லோக்கல் அப்பளம்லாம் இருக்குது, அதான் கேட்டேன்.
காரைக்குடியில வாங்கினேன். அவங்க மதுரையில வந்து அதோட கம்பெனி அங்கே இருக்கும்.
ஆ, இருக்கும் இருக்கும். ஹோல்ஸ்.
டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்கல்ல எல்லா ஊருக்கு, எல்லா ஊருக்கும் அந்த மாதிரி அப்பளமா இருக்கும்.
ம். இந்தா உன் பையன் இந்த இதை எடுத்து வந்துருக்கான், சாமி கும்பிட்டு எடுத்து வந்திருக்கான்.
என்னம்மா சாமி கும்பிட்டீங்களாடி? தேங்க்யூம்மா, தங்க பிள்ளை. ம் போங்க, நீ போய் சாமி கும்பிட்டுக்க, வேற எதுலையும் கை வைக்க கூடாது, உள்ள போய் உட்காரு.
ஆ, போய் உள்ளே போய் நீங்கள் அண்ணா கூடாரு, அண்ணா கூடாரு, அம்மா கூப்பிட்றேன்.
ஆ சரிம்மா, ஓகேம்மா, பாய்மா.
சாமி கும்பிட டைம் ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் தாண்டிடுச்சு மணி. ஊர் மூணு மணி வரைக்கும் ராகு கிளம்புது ஒரு அன்னைக்கு.
ம்.
ராகு அது மாதிரி அந்த மூணு மணியை தாண்டணும். ஆனால் மூணு மணி தான் தாண்டிடுச்சு மணி.
ஏ ஊரில் உள்ள டைம் மூணு மணியா, இங்கே உள்ள டைமா?
ஊரில் உள்ள டைம் தான். ஊரில் உள்ள டைம் மூணு மணிக்கு நான் அப்படியே இங்கே கால்குலேட் பண்ணிக்கிடுவேன் நல்ல நேரத்தை. எப்படி பண்ணணும்னு தெரில. ஊரில் உள்ள டைம் அப்படி இருக்குல்ல, அந்த டைமுக்கு இங்கே எந்த டைமோ அதை நான் வந்து அந்த நல்ல நேரம் அப்படி எடுத்துக்குவேன்.
ம் ம்
மோஸ்ட்லி தான் நம்ம வந்து பொங்கல் தீபாவளி இதுக்கெல்லாம் வந்து ஆறு மணிக்கு முன்னாடியே கும்பிட்றோம். உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கனால ஆறு மணிக்கு முன்னாடி கும்பிட்றதுக்கெல்லாம் நல்ல நேரம்.
ம் ம்.
அந்த மாதிரி நேரங்கள்லாம் பார்க்க தேவையில்லை.
என்னப்பா? ம். ஏ அழுக்கா இருக்கு.
வடை சுட்டாதே எண்ணெயில் அப்பளத்தை பொரிச்சிடலாம்.
ம். ஏன் ரவுண்ட் அப்பளம் தான் சொல்லணுமா? வேறு அப்பளம் சொல்லக்கூடாதா?
இதுதான் விரதத்துக்கு பாயசத்துக்குலாம் நல்லாயிருக்கும்.
பாயசமா? பாயசம் பண்ணுவீங்களா என்ன?
ஆமாம்,
இது என்ன பூ? பூ நான் வாங்கிட்டே தெரியல. இது என்ன பூ? ஆ
பூ இங்கே பூ கிடைக்குது இல்லை. இல்லை ஏதாவது ஒரு தீபாவளி பொங்கலாம் சில டைம் கிடைக்குது இல்லை.
ஆ. ஏன் ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சிருக்கியா என்ன?
ஏன் இல்லை பிளாஸ்டிக் அது.
பிளாஸ்டிக் எங்கே காமி? நல்லா இருக்கேப்பா.
ஆ நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கே. நல்லா இருக்கு.
இப்படி தொங்க விடுற அளவுக்கு மல்லிகைப்பூலாம் தான் இப்போ ஆயுத பூஜைக்கு க்ளீன் பண்ணதுனால ஃபுல்லாக க்ளீனாக தான் இருக்குது எல்லாம்.
பூ. ஆ, பூஜை பொருள்லாம் நிறையா கொண்டு வந்துருக்கீங்களா ஊர்லேருந்து?
ம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
இங்கே தான் ரேட்டு கூட இருக்கே.
யார் யார் வெயிட்டு கூட இருக்கா?
ஆ வெயிட் இல்லை, ரேட்டு கூட இருக்குன்னு சொன்னேன்.
ஆ, ரேட்டு கூட.
சாமி பொருள் சாம் சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ.
அப்புறம் முடிஞ்சுட்டா வாங்கிக்கலாம்.
அப்பா. ஆ? அக்காவா?
ஏய் வாங்கடா மௌனு, வாங்க சாமி கும்பிட.
உச்சாவா?
சரி சரி சீக்கிரம் மௌனே வா. தேங்காய் உடைக்கும் ஆயுதம்.
நீ சொன்ன மாதிரியே உடச்சா உடையுது பண்ணா கரெக்டாக உடச்சா.
ஆமாம், மூணு இடத்துல மண்டையில் தட்டுற மாதிரி மூணு போடு போட்டால் கரெக்டாக உடஞ்சிரும். ரவுண்டாக உடையும். இந்த மூணு கண்ணு மாதிரி இப்படி இருக்கும், கோடு மாதிரி. அந்த இடத்துல கரெக்டாக அடிக்கணும்.
சாமி கும்பிட்டுட்ருக்கோம்.
மூணா ரெண்டாப்பா?
ஆ
மூணா ரெண்டா?
மூணு
மூணு ரெண்டு ஸ்பூனாக போட்டு
தளிகை நார்மலாக போடுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
எடுக்கூடாது, எடுக்கூடாது. சாமி சாமி எடுத்துக்கலாம், சாமி எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி அதே மாதிரி தான் தளிகை போட்டிருக்கோம்.
வேறு
சாம் பெருமாளுக்கு உருவம்லாம் நான் போட்டதில்லை, அது மாதிரிலாம் பண்ணது கிடையாது. எல்லாமே செஞ்சு பொங்கல், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், மிளகு சாதம் எல்லாம் செஞ்சு நார்மலாக வச்சு தளிகை போடுவோம்.
பண்ணலாம் பண்ணலாம்.
தேங்காய் உடச்சி அந்த மாதிரி தான் பண்ணுறோம் சிம்பிளாக.
வாங்க, இந்த கையில் வா.
Hello.
Hello, hi, welcome.
Hello. Hi. Hi.
ஆ சாமி கும்பிடு, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
But Mama, banana, banana.
ம்
Appa banana.
ஆமாப்பா.
Amma banana.
ம் நீரில் அவங்க
Banana.
இலை இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல.
ஆமாம்,
இலை மிஸ்ஸிங். பொங்கல் சூப்பர். ம்
எல்லாமே சூப்பர்.
தயிர் சாதத்தில் உப்பு பத்தல.
ம்
இது எல்லாமே வந்து புழுங்கல் அரிசி இல்லை, பச்சரிசியை வடித்து தான் லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம் எல்லாமே செய்கிறது. சாப்பாடு சாம்பார் மட்டும்தான் வந்து ஒயிட் ரைஸ் மட்டும்தான் வந்து புழுங்கல் அரிசி சாப்பாடு சாம்பார் அப் உருளைக்கிழங்கு. ம்
என்ன எல்லாமே பெரிய பெரிய குண்டெல்லாம் இருக்குது, எங்கே மிளகு சாதத்தை காணோம்? என்ன இது? அது மட்டும் சின்ன குண்டான்லாம் இருக்குது.
ஆ மிளகு சாதம்
ம் ஏன் அது மட்டும் சின்னதில் செஞ்சுருக்கீங்க?
ரொம்ப சாப்பிட முடியாதுல்ல.
ஏன் சாப்பிட அவங்க பிடிச்சதெல்லாம் நிறையா பண்ணிட்டீங்க. ஆ
பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். டாட்டா.
ம் ஓகே.